ஆமா, துரோகியை கூட மன்னிச்சு நண்பனாக்கலாம். ஆனா நண்பன் துரோகி ஆயிட்டா அவனை மன்னிக்கவே கூடாது.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்பிக்கை துரோகத்தினால் ஏற்படும் கோபத்தை உங்களுடைய இலக்காக மாற்றி எப்படி வெற்றி பெறுவது.
ஒரு உண்மையான நண்பன் உன் மேல வச்சிருந்த நட்பை அடிச்ச, ஒரு அன்பு தாய் உன் மேல வச்சிருந்த பாசத்தை அடிச்ச, ஒரு ஆசை தங்கச்சி உன் மேல வச்சிருந்த அன்பை அடிச்ச.
தோல்வியே இல்லாத ஒரு ஆயுதம் உண்டு அப்படின்னா நமக்குள்ளே ஏற்படக்கூடிய கோபம்.
இன்னைக்கு பணம், பேர், புகழ், அந்தஸ்து இருக்கிற திமிர்ல என் வீட்டை இடிச்சு என் குடும்பத்தை நடுத்தரு கொண்டு வந்து எனக்குள்ள தூங்கிக்கிட்டு இருந்த சிங்கத்தை தட்டி எழுப்பிட்டீங்க.
இப்போ கோபம்னா சொல்லுவாங்க பொதுவாக, இவன் ரொம்ப கோபக்காரனப்பா, இது ரொம்ப மோசமான குணம், இந்த பழக்கத்தில் நீ மாற்றிக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாகவே கோபம் என்பது மிகச்சிறந்த ஆயுதம். இதை சரியாக பயன்படுத்த தெரிந்தவர்களுக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். மனம் என்றால் என்ன, அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குவோம். இப்போ மனம் அப்படின்னா அதை வந்து மூணாக பிரிக்கலாம். மேல்மனம், நடுமனம், ஆழ்மனம். இந்த மேல்மனம் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்போவுமே இது குழப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு மனம். அதாவது நீங்கள் கண்ணை மூடி சும்மா உட்காந்துருக்கீங்க, ஏதாவது ஒரு எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, அதுதான் மேல்மனம். அது பல்வேறு சாய்ஸ்களை வழங்கிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு நாள் இன்றைக்கி லீவ் இருக்குது, என்ன செய்யலான்னு யோசிச்சிங்கன்னா ஒரு 10 வேலைகளை வந்து உங்கள் கண்ணு முன்னாடி காட்டும். இதை செய்கிறதா அது செய்கிறதா அப்படின்னு பல்வேறு சாய்ஸ்களை வழங்கிட்டு இருக்கிறதா மேல்மனம். இந்த நடுமனம் அப்படிங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்கள் கண் எதை பார்க்கலையோ காது எதை கேட்கலையோ அதை உங்களால் சிந்திக்கவே முடியாது. நான் உங்ககிட்ட கேட்குறேன், உலகத்திலேயே மிகச்சிறந்த நீர்வீழ்ச்சி சொல்லுங்கன்னு நான் உங்ககிட்ட கேட்குறேன். நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நீங்கள் எதை பார்த்தீங்களோ அந்த நீர்வீழ்ச்சியோட பேர் சொல்லுவீங்க. ஒரு உதாரணமாக நீங்கள் ஒரு 3 நீர்வீழ்ச்சிக்கு போயிருக்கீங்க. அந்த 3ல் எது சிறப்பானதோ அதை கம்பேர் பண்ணி உங்கள் மனம் உடனே சொல்லிடும், இதுதான் உலகத்திலேயே மிகச்சிறந்த நீர்வீழ்ச்சி அப்படின்னு. இப்போ எங்கிட்ட நீங்கள் கேட்குறீங்க, நான் சொல்லுவேன் குற்றாலம்னு சொல்லுவேன். இதை விட சிறந்த நீர்வீழ்ச்சி இல்லையா? நிச்சயமாக இருக்கும். ஆனால் எதை என் கண்ணு பார்க்கலையோ எதை காது கேட்கலையோ அதை என்னுடைய நடுமனம் சிந்திக்காது. ஏற்கனவே கடந்த கால பதிவுகளோட இப்போ நம்ம கேட்கும்போது கம்பேர் பண்ணி ஒரு விஷயத்தை கொடுக்குறதா நடுமனம். ஆழ்மனம் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுதான் இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான ஒரு மனம். இது குழப்பவதியே இல்லை, தெளிவாக இருக்கக்கூடியது. நாளைக்கு நடக்க போகிறதை இன்றைக்கே சொல்லும் சக்தி படைத்தது. இப்போ ஒரு உதாரணமாக நீங்கள் காரோ பைக்கோ ஓட்டுறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மேல்மனம் ஸ்டாப் ஆயிரும். ஆழ்மனம் தான் அந்த காரோ பைக்கோ ஓட்டும். அப்போ தான் நீங்கள் பாதுகாப்பாக ஓட்ட முடியும். நீங்கள் பாருங்கள், கார் ஓட்டிகிட்டே இருக்கீங்கன்னா எந்த வித எண்ணங்களும் பெருசாக வராது. ஒரு வேளை எண்ணங்கள் வந்துருச்சு அப்படின்னா உங்களோட மேல் மனசில் நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த மேல்மனம் கார் ஓடிச்சு பைக் ஓடிச்சுன்னா தான் ஆக்சிடென்ட் ஆகும். இந்த ஆழ்மனம் ஓட்டுச்சுன்னா 100 அடிக்கு முன்னாடி ஒருத்தன் போனால் கூட டக்குன்னு சுதாரித்து அவனுக்கு வந்து ஆர்ன் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி யாராவது பக்கத்தில் மேலே விடுற மாதிரி வந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவன் வந்து விடுறதுக்கு முன்னாடியே விட்டுருவான்னு சொல்லி நிறுத்திருப்போம். இப்போ நீங்கள் நடந்துக்கிட்டே இருக்கீங்க, டக்குன்னு கீழே விழுகிறீங்க, அடுத்த வினாடி எந்திரிச்சிருவீங்க. எப்படி எந்திரிக்கணும்னு யோசிச்சிருக்க கூட மாட்டீங்க, ஆனால் எந்திரிச்சிருவீங்க. இது எல்லாமே இந்த ஆள் மனசோட வேலை. இந்த ஆள் மனசை என்னோட வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தோட சொல்கிறோம் பாருங்களேன். ஒரு நாள் நான் மேலே உட்காந்து கம்ப்யூட்டரில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். பக்கத்தில் என்னோட மனைவி உட்காந்துருந்தாங்க. திடீர்னு பாம்பு உள்ள வந்துருச்சு.
ஆனால் அது எப்படி கவனிச்சேன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் நான் கவனிச்சிட்டேன். கவனிச்சதோடு மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல எங்கள் கையில் எந்தவித ஆயுதமும் கிடையவே கிடையாது. வீட்டை சுற்றி தான் பொருளெல்லாம் இருக்குது. ஆனால் அதை பற்றியெல்லாம் எதுவுமே யோசிக்கலை. வேகமாக கால்லையே அதை ததக்கு ததக்கு புதக்குன்னு எப்படியோ மிதித்து கொன்னுட்டேன். ஆனால் கொன்னதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5லேருந்து 10 நிமிடங்கள் இருக்கும். கை காலை அப்படியே கிடுக்கிடு கிடுக்குன்னு நடுங்குது. அப்போ பாருங்கள், அந்த இடத்துல அந்த பாம்பை கண்டுபிடிச்சது என்னோட ஆழ்மனம். அதை கால்லையே மிதித்து கொல்றதுக்கான தைரியத்தையும் சக்தியும் கொடுத்தது அந்த ஆழ்மனம். இதுதான் ஆழ்மனதோட பவர். இந்த ஆழ்மனம் எப்படின்னா, அவர் வாட்டுக்கு ஓரமாக உட்காந்து தூங்கிட்டு இருப்பார். அவருக்கு எப்போ ஆபத்தோ எப்போ தேவையோ அப்போ தான் எந்திரிச்சு வருவார். நீங்கள் சில ஆன்லைன் வெப்சைட்டுகளில் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேரில் ஏதாவது ஒரு பொருள் வாங்கியிருப்பீங்க, அதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்கும். நீங்கள் பேசுகிறக்கா என்ன செய்வீங்க, டைப் பண்ணுவீங்க. ஆனால் அங்கே யார் வந்து பதில் சொல்லுவான்னா மனுஷன் சொல்ல மாட்டான். அதுக்கு பதிலாக அங்கே ஏதோ ஒரு பாட்டு வச்சுருப்பாங்க, அது வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணிகிட்டே இருக்கும். ஆனால் அதுக்கிட்ட நீங்கள் சரியான முறையில் கேள்வி கேட்குற வரைக்கும் அதுதான் பதில் சொல்லும். குண்டக்கா மண்டக்கா ஒரு கேள்வியை கேளுங்க, அதுக்கு புரியாத பாஷையில் ஏதாவது கேள்வி கேட்டிங்கன்னா என்ன ஆகுது, இதுக்கு வந்து என்னால் பதில் சொல்ல முடியாதுங்க, நான் வந்து இந்த மனிதர்கள்ட்ட அதை கனெக்ட் பண்ணுற சொல்லி என்ன பண்ணுவோம், அவங்ககிட்ட கனெக்ட் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் தான் நம்ம பேச முடியும். அதே மாதிரி தான் இந்த மேல்மனம் என்ன செய்யணும்னா அந்த ஆழ்மனத்தை செயல்பட விடவே விடாது. அதுக்கு எப்போ முடியலையோ, எப்போ ஆபத்தோ, அது எப்போ கையாள முடியலையோ அப்போ தான் அந்த ஆழ் மனசுக்கு கனெக்ட் பண்ணும். அது எப்போ கனெக்ட் ஆயிடுச்சோ அப்போ அது பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். அது எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் சரி பர்ஃபெக்டாக இருக்கும், செயல் சரியாக இருக்கும். இப்போது உங்கள் மேல் மனசில் ஒரு இலக்கை முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகவே ஆகாது. ஆனால் ஆழ் மனசில் ஒரு விஷயத்த நீங்கள் ஆழமாக பதிய வச்சுட்டீங்க, அந்த இலக்கு வந்து ஆழ் மனசுக்குள்ளே போயிடுச்சுன்னா 100% அது நடந்தே தீரும். அதற்கான ஒரு எடுத்துக்காட்டை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அண்ணாமலை படம் பார்த்துருப்பீங்க இல்லையா? ரஜினிகாந்தோட படம் தான் அண்ணாமலை. அந்த படத்தில் நடந்த சம்பவத்தை வச்சு நான் சொல்லும்போது உங்களுக்கு எளிமையாக புரியும். படத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லும்போது உங்களோட மனம் கப்புன்னு கேட்ச் பண்ணிக்கும். அதுக்காக தான் இதை சொல்ல போகிறேன். இந்த அண்ணாமலை படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியும் இன்னொருத்தரும் நண்பராக இருப்பாங்க. உயிருக்கு உயிரான நண்பன். இவன் வந்து துரோகம் பண்ணிடுவான். எப்படி துரோகம் பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, ஹோட்டல் வைக்கணும், உன்னோட இடத்துல பாதி கொடுன்னு கேட்கும்போது என்ன ஏதுன்னு படித்து பார்க்காமே கையெழுத்து போட்டுருவார்.
எதுவுமே எழுதாம வெத்து பத்திரத்துல.
ஐயா என்னங்க இது, அசோக் சொல்லிட்டால அதுக்கப்புறம் என்னம்மா?
அந்த நண்பன் என்ன செய்வான், அவனோட மொத்த இடத்தையும் ஏமாற்றி பிடுங்கிட்டு அவன் வீட்டை இடித்து தரமட்டமாகி அவன் நடுத்தெருவு கொண்டு வந்துடுவான். ரஜினிக்கு வந்து நம்பிக்கை துரோகம் அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கும். அந்த நம்பிக்கை துரோகத்தினால ஒரு கோபம் அவனுக்குள்ள உருவாகி நண்பன்கிட்ட போய் நியாயம் கேட்கறக்கா போவான். அங்கே வந்து நண்பன் வந்து சொல்லிடுவான், அப்படிதான் இடிப்பேன், உனக்கு என்ன நஷ்டீடு வேணுமோ அதை நீ வாங்கிக்க அப்படின்றவான். அப்போ அந்த இடத்துல கோபத்தோட தனக்கான இலக்கை ஃபிக்ஸ் பண்ணுவார்.
என் வீட்டை இடிச்சு என் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வந்தியோ அதே மாதிரி நானும் வீட்டை இடிச்சு உன் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வரல. என் பேர் அண்ணாமலை இல்லடா.
என்ன அந்த இலக்கு அப்படின்னா, நீ உங்கள்கிட்ட பணங்காசு இருக்குங்கிற திமிரில் நிறைய ஹோட்டல் இருக்குது அப்படிங்கிற அந்த கொழுப்பில் என்னோட கட்டடத்தை நீ இடித்து தரமட்டமாக்கிட்ட. அதே போல் பல அடுக்குமாடி குடியிருப்புகளை நான் கட்டி உன்னை விட பணக்காரனாக வாழ்ந்து நீ எப்படி என்னோட வீட்டை இடித்து நடுத்தருவு கொண்டு வந்தியோ அதே மாதிரி உன்னை நான் கொண்டு வருவேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு சபதம் இடுவான். அதுதான் அதுக்கான இலக்கு. இப்போ அவன் இயல்பாக இருந்திருந்தான்னு வச்சுங்களேன், ஏற்கனவே ஒரு 20 மாடை வச்சு மேய்ச்சிட்டு இருந்தான். மீறி போனால் இன்னொரு 20 மாடு வாங்கியிருப்பான். ஆனால் அந்த நம்பிக்கை துரோகத்தினால அவனுக்குள்ளே வந்த அந்த கோபம் ஒரு இலக்கை உருவாச்சு பாருங்க. அது தன் நண்பனை விட மிகப்பெரிய பணக்காரனை மாத்திச்சு. மாத்தினதோட விட்டுச்சானா இல்லை, அவன் சபதம் எடுத்தான் இல்லையா, உன் வீட்டை உடச்சி நான் நடுத்தரு கொண்டு வருவேன் அப்படின்னு. அதே மாதிரி அவனோட வீட்டு பத்திரம் ரஜினி கைக்கே போகும்.
உன் தர்ம யுத்தத்துல நீ வெற்றி அடைஞ்சிட்ட, நீ போட்ட சபதத்துல ஜெயிச்சிட்ட. அசோக்கோட வீட்டு பத்திரம் இப்ப நம்ம கைக்கு வந்துருச்சு.
இதுதான் அந்த ஆள் மனசுக்குள்ள ஒரு ஆழமாக ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நடத்தியே தீருங்கிறதுக்கு இதுதான் உதாரணம். இந்த கதையிலேருந்து நம்ம ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். இலக்கு உறுதி செய்யப்பட்டால் உதவிகள் தானாக வந்து குவியுங்கிறதுக்கு இந்த ஒரு படத்தில் ஒரு எடுத்துக்காட்டு இருக்கும். சபதத்தை செஞ்சுட்டு அதை மேலும் டெவலப் பண்ணுறதுக்காக பேங்க் பேங்காக லோன் வாங்க போவான், கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் ரோட்டில் நடந்து போகும்போது
இன்னைக்கு எந்த பேங்க்லயாவது உள்ள பூந்து பணத்தை வாங்கிட்டு தான் வெளியே போறோம்.
சார், சார், உங்களை மினிஸ்டர் ஐயா கூப்பிடுறாங்க, கார்ல இருக்காங்க.
மினிஸ்டர்?
ஆமா.
ஒரு எம்எல்ஏ என்ன செய்வார், ஜாமீன் கையெழுத்து போட்டு அவனுக்கு அந்த லோனை வாங்கி கொடுத்து அவன் மிகப்பெரிய இடத்துக்கு போகிறதுக்கு அந்த நேரத்தில் அவன் உதவி செய்வான். இது போல தாங்க நீங்கள் உங்களோட இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கும் போது அதற்கான உதவிகளை உங்கள்கிட்ட வந்து பிரபஞ்சம் சேர்க்குங்கிறதுக்கு இதுதான் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த படத்தில் நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, நண்பன் கூடவே இருந்து குழி பறிச்சிட்டான், துரோகம் பண்ணிட்டான். ஆனால் இருந்தாலும் அதை தன்னுடைய இலக்காக மாற்றி அவன் வந்து ஜெயிச்சிட்டான். ஒருவேளை அவன் இலக்காக மாற்றலைன்னா, ஒருவேளை அந்த நம்பிக்கை துரோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்கே நடக்கலை அப்படின்னா, ரஜினிகாந்த் வந்து அதில் ஒரு ஏற்கனவே ஒரு 20 மாடு வச்சுருந்தாருன்னா அதை ஒரு 50 மாடு ஆக்கியிருப்பார், இல்லை ஒரு 100 மாடு ஆக்கியிருப்பார். அதை தாண்டி ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்காது. அந்த நம்பிக்கை துரோகம் உன்னை வீடு, காரு, பிஸ்னஸ்ன்னு சொல்லி மிகப்பெரிய அளவுக்கு வளர்த்து விட்டுச்சு. அப்போ அந்த இடத்துல அந்த நம்பிக்கை துரோகம் இருக்கு இல்லையா, அதை துரோகமாகவே யோசிக்கணும்னு அவசியமே இல்லை. அந்த துரோகம் நடந்ததுனால தான் அவனோட வளர்ச்சி. அப்போது அந்த கோபத்தை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தணும். இந்த கோபத்தை பயன்படுத்தல ரெண்டு விதம் இருக்குதுங்க. சூழ்நிலையினால நமக்கு கோபம் வருது. நம்ம கண்ணுக்கு முன்னாடி ரொம்ப பவர்ஃபுல்லான ஆள் இருக்கிறார், கோபத்தை வெளிப்படுத்த முடியல. நீங்கள் எங்கேயோ ஒரு பக்கம் வேலை செய்கிறீங்க, மேனேஜர் மேலே உங்களுக்கு கோபம், அதை வெளிப்படுத்த முடியல, என்ன செய்வீங்க? அமைக்கிடுவீங்க. அதே நேரத்தில் உங்களை விட சாதாரண ஒருத்தர் இருக்கிறான், அவன் மேலே உங்களுக்கு ஒரு கோபம் பயங்கரமாக காட்டு காட்டுன்னு காட்டிடுவீங்க. ஒரு இடத்துல கோபத்தை அமுக்கி வைக்கிறீங்க, ஒரு பக்கத்தில் வெளிப்படுத்துறீங்க. ஆனால் இந்த ரெண்டுமே ஆக்கப்பூர்வமானது கிடையாது, இலக்காக மாற்றப்படலை. அதனால் அந்த கோபம் பிரயோஜனம் இல்லாத ஒரு கோபம். ஆனால் இலக்கு அது மாற்றப்பட்டுச்சுன்னா அது மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் உங்களுக்கு கொடுத்துரும். ஒரு உதாரணமாக உங்களை ஒரு மேனேஜர் திட்டிட்டார், அந்த இடத்துல இலக்காக மாற்றணும். மேனேஜருக்கு மேலே ஏதாவது ஒரு போஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த போஸ்ட்டை நான் அடைஞ்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே இலக்கை வச்சுட்டிங்கன்னா ஒரு நாள் நிச்சயம் அந்த இடத்துக்கு போவீங்க. உங்களை யார் மிரட்டினாங்களோ, யார் அதிகாரம் செலுத்தினாங்களோ அந்த மேனேஜர் உங்களுக்கு கீழே வந்துடுவார். இதுதான் ஆச்சரியமான விஷயம். ஆள் மனசுக்குள்ளே அந்த இலக்கு போய் சேரணும். ஏன் நிறைய பேரால் வெற்றி பெற முடியல, ஏன் நிறைய தோல்விகளை சந்திக்கிறோன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஏற்படக்கூடிய மன வருத்தம், கோபம், இந்த மாதிரி நம்பிக்கை துரோகத்தை நமக்குள்ளேயே போராடுறோம். அதனால் நம்ம தோல்வி பெறோம். அதை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்துறது எப்படி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருக்குறோம். ரஜினிகாந்தை வச்சுக்கோமே, தன்னோட மனசுக்குள்ளே ஒரு பாதிப்பு, கூடவே இருந்த நண்பன் இப்படி துரோகம் பண்ணிட்டானே அப்படிங்கிற ஒரு வலி, வேதனை, அவமானம் அவனுக்கு ஏற்படுது. அவன் என்ன செய்கிறான், தனக்குள்ளேயே என் நண்பன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருந்தான்னா நிச்சயமாக பணக்காரன் ஆயிருக்க மாட்டான், அவனோட இலக்கை அடைஞ்சிருக்க மாட்டான். அதுக்கு பதிலாக என்ன செய்கிறான், என்னை இந்த இடத்துக்கு கொண்டு வந்து எல்லாம் ஒன்னா நான் அதே இடத்துக்கு கொண்டு வரேன்னு சொல்லிட்டு மனசோடு போராடாமல் அவன் வெளிமுகமாக செயல் செய்ய ஆரம்பிச்சிட்டான். அந்த செயல் தான் அவனை வெற்றி பெற வச்சுது. அதே மாதிரி உங்களுக்குள்ளே ஏற்படுது இல்லையா மன வருத்தம், கோபம், அவமானம், அதை உங்களோட இலக்காக மாற்றுங்க. நீங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற முடியும். இது வரைக்கும் உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவங்க ஏதோ ஒரு வகையில் தன்னோட வலி, வேதனை, அவமானம், நம்பிக்கை துரோகத்தை தன்னோட இலக்காக மாற்றியவர்கள் தான் அந்த இடத்த அடைஞ்சிருக்கிறாங்க. அதனால் இன்னையிலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய கோபம், டென்ஷன், பயம் எல்லாத்தையுமே உங்களோட ஆயுதமாக மாற்றுங்க, வெற்றி பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்டாக பதிவு பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு share பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.